தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைகிறார். மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காங்கிரஸ் கட்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி 3 முறை தமிழக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக விளவங்கோடு தொகுதியில் தேர்வு செய்யப்பட்டார். இவர் கட்சியில் குறுகிய காலத்தில் உயர்ந்த பதவியை எதிர்பார்த்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை எதிர்பார்த்தார். தமிழக சட்டசபை காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை எதிர்பார்த்தார். தேசிய பொதுச் செயலாளர் பதவியை எதிர்பார்த்தார். காங்கிரஸ் கட்சியின் தேசிய மகளிரணி தலைவர் பதவியை எதிர்பார்த்தார். ஆனால் எதுவுமே கிடைக்கவில்லை. விரக்தியில் இருந்து வந்தார். இவருடைய வளர்ச்சி காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு பெண், அதுவும் பத்திரிகையாளர்கள் மத்தியில் கவர்ச்சிகரமாக பேசக்கூடிய ஒரு பெண், ஊடகங்களில் கவர்ச்சிகரமாக வலம் வந்தார். இது காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஊடகங்கள் இவரை நேர்காணல் எடுத்தால் அனைத்து பத்திரிகையாளர்களும் வந்து நேர்காணல் எடுப்பார்கள். மற்ற தலைவர்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். இவர் பேச்சு திறமை வாய்ந்தவர், அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடியவர். இது மற்ற காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை. இவருடைய வளர்ச்சியை விரும்பவில்லை. வளரவிடாமல் தடுத்து வந்தார்கள். பாராளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிட வாய்ப்பு கேட்டார். ஆனால் கட்சி தலைமை தரவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்து தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் போய் சேர்ந்தார். பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. எந்த பதவியும் இவருக்கு தரவில்லை. இதனால் மிகுந்த அதிருப்தி அடைந்தார். பதவி இப்பொழுது கிடைக்கும், அப்பொழுது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். பாஜக இவரை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. இவரையும் கண்டுகொள்ளவில்லை, சரத்குமாரையும் கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் பாஜகவில் இருப்பது வீண் என்ற நிலைமைக்கு வந்துள்ளார். அண்ணாமலையையே தூக்கி எறிந்து விட்டார்கள். தான் ஒரு பொருட்டல்ல என்பதை உணர்ந்துள்ளார். ஆகவே பாஜகவிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். மீண்டும் தன்னுடைய தாய் கட்சியான காங்கிரஸ் கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்காக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்று கூறப்படுகிறது. விரைவில் அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைவார். ராகுல் காந்தி தமிழகத்திற்கு வரும்பொழுது ராகுல் காந்தி முன்னிலையில் அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் அவர் பாஜகவிலிருந்து விலகுவார் என்று கூறப்படுகிறது.